வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, நேற்று எஸ்பி வேலுமணி கிட்ட அமித்ஷா அவர்கள் ஆலோசனை நடத்தினார். அந்த ஆலோசனையில் 60 தொகுதிகளில் தாமரை நிற்க வலியுறுத்தினாரு. கூட்டணியில் தாமரைக்கு 60 தொகுதிகள் ஒதுக்கப்படணும் அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு அமித்ஷா அப்படின்னு நேற்று ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். இன்னைக்கு தினமலரில் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு செய்தி தலைப்பு செய்தியாக வெளிவந்திருக்கு. 56 தொகுதிகளை அதிமுக கிட்ட அமித்ஷா கேட்டதாக தினமலர் அவங்க ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. 4ஆம் தேதி புதுக்கோட்டையில் பொதுக்கூட்டம் முடிந்த பிறகு அமித்ஷா திருச்சி போனார்ல, திருச்சியில் நட்சத்திர ஹோட்டலில் எஸ்பி வேலுமணி அவர்கள் அமித்ஷா அவர்கள் இடையேயான சந்திப்பு நடந்துச்சு. இந்த சந்திப்பில் தான் 56 சீட்டு அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு அமித்ஷா. பிறகு எஸ்பி வேலுமணி edappadi palanisamy அவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசி மறுநாள், அதாவது நேற்றைய தினமும் இன்னொரு முறை மீட்டிங்கில் கலந்துருக்காரு. நேற்று நடந்த மீட்டிங்லையும் அமித்ஷா அவருடைய அந்த நம்பரை குறைச்சிக்கல, 56 கன்ஃபார்ம் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு நேற்றைய மீட்டிங்லையும். அப்போது அப்ராக்சிமேட்டாக 50 தொகுதிகள் கன்ஃபார்மாக பாஜகவுக்கு அதிமுக கூட்டணியில் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 50 தொகுதி ஒதுக்கப்பட்டாலே அது ஒரு பெரிய வெற்றி தான். பாஜக கடந்த 4 வருடங்கள் கடினமான உழைப்பு போட்டாங்கல்ல, 12 விழுக்காடுக்கு ஓட்சரை ப்ரூவ் பண்ணி காமிச்சாங்கல்ல, அதற்கான முழு வெற்றியாக இதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து கூட்டணியில் டிடிவி ஓபிஎஸ் இவங்களையும் உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதையும் திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. அதையும் அதிமுக தரப்பு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சாணக்கியால செய்திகள் வந்திருக்கு. இது ரெண்டுக்காக டே 1ல இருந்தே கடுமையாக போராடினது அண்ணாமலை. தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருக்கணும், தொகுதி பங்கீடுல கோட்டை விட்டுறக்கூடாது, தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க முடியும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தார். ரெண்டாவது, கூட்டணியில் டிடிவி ஓபிஎஸ் டெஃபினட்டாக சேர்க்கப்படணும் அப்படிங்கிறதையும் திட்டவட்டமாக சொல்லியிருந்தாரு. இப்போ அண்ணாமலையுடைய தொடர் முயற்சிக்கு கிடைத்த வெற்றியாக தினமலருடைய ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த மீட்டிங். இன்னொரு விஷயம், பிப்ரவரி 24ஆம் தேதி ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் வருதுல, இந்த பிறந்த நாளில் இந்த தொகுதி பங்கீடு தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக், கண்டுபிடிச்சாச்சு கண்டுபிடிச்சாச்சு அப்படிங்கிற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. யாருன்னா அந்த மூடு டாஸ்மாக மூடு அப்படின்னு கோவன் அதிமுக ஆட்சியில பாட்டெல்லாம் பாடிக்கிருந்தார்ல, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் ஆளையே காணோம், எங்க இருக்காருன்னே தெரியாம இருந்துச்சு. நேற்றைய தினம் அவர் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. எங்கன்னா திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பக்கத்துல ஈவேரா அவர்களுடைய சிலை இருக்குல்ல, அந்த சிலைக்கு முன்னாடி போராட்டம் நடத்த போறாராம். எதுக்கு மதுபான கடைகளை மூடணும் அப்படின்னு போராட்டம் நடத்த போறாரா அப்படின்னு நீங்க நினைச்சா அதுதான் தப்பு. அதுக்காக கிடையாது. அமெரிக்கா வெனிசுலாவுடைய அதிபர் மதுரோவை கைது பண்ணிட்டாங்கல்ல, அதை கண்டித்து கோவனு போராட்டம் நடத்த போறாராம். அதிமுக ஆட்சியில டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராக போராட்டம் நடத்தினவர் இப்போ வெனிசுலா அதிபருக்காக போராட்டம் நடத்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதா மக்களுடைய ஃபீட்பேக்காக இருக்குது. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? திரௌபதி 2 அப்படிங்கிற படம் வெளிவரப்போகுது. மோகன்ஜி அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. மோகன்ஜியை பொறுத்த வரைக்கும் அவர் வலதுசாரி சிந்தனையாளர், மனசில் படுறத டக்குன்னு ஓப்பனாக பேசக்கூடியவர். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தமிழக அரசாங்கத்துக்கு கண்டனம் தெரிவித்தார். நீதிமன்றத்துடைய உத்தரவை நிறைவேற்ற ஏன் வந்து தயங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருந்தாரு. பூர்ணச்சந்திரன் சூசைட் பண்ணார்ல, பூர்ணச்சந்திரனுடைய வீட்டுக்கு போய் குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து ஆறுதல் சொன்னாரு. அந்த வீடியோலாம் நம்ம பார்த்தோம். வலதுசாரி சிந்தனையாளர், அவருடைய படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல எம் கோனே அப்படிங்கிற ஒரு பாடலுங்க, அதை சின்மயி பாடியிருக்காங்க. அந்த பாடல் லிரிக்கல் வீடியோ வெளிவந்த உடனேயே கமெண்ட் செக்ஷன்ல சின்மயியை எப்படி இவருடைய படத்துல பாடலாம், எதுக்கு பாடினீங்க அப்படின்னு திமுக ஆதரவாளர்கள் சின்மயியை டேக் பண்ணி சமூக வலைதளத்தில் கொஸ்டின் கேட்க, சின்மயி உடனே இவருடைய படம் அப்படின்னு எனக்கு தெரியாது, முன்னாடியே தெரிஞ்சிருந்தா பாடியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பில்டப் கொடுத்தாங்க. இப்போ மோகன்ஜி என்ன தெரியுமா அதிரடியாக அறிவிச்சிருக்காரு? இந்த படத்துல, என்னுடைய படத்துல எம் கோனே பாடல் கண்டிப்பா இடம்பெறும், ஆனா சின்மயியுடைய வாய்ஸ்ல இடம்பெறாது. அந்த வாய்ஸ் பாடலை நாங்க தூக்கிட்டோம், வேற ஒருத்தங்களை வச்சு அந்த பாடலை மறுபடியும் பதிவு பண்ண முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு மோகன்ஜி அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. சின்மயி மற்றும் திமுக சப்போர்ட்டர்ஸுக்கு பலத்த அடியாக இது பார்க்கப்படுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? ப. சிதம்பரம் இருக்கார்ல, அவரு இன்னைக்கு ஒரு கேஸ்ல வழக்கறிஞராக அப்பியர் ஆயிருக்காரு. யாருக்காக தெரியுமா அப்பியர் ஆயிருக்காரு? அதானி பவருக்காக வழக்கறிஞராக இன்னைக்கு வந்து ஆஜராயிருக்காரு. எதுக்கெடுத்தாலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி அதானி அம்பானிக்கு எதிராக கொந்தளிச்சு கொந்தளிச்சு பதிவுகள் போடுவாங்க. எதுக்கெடுத்தாலும் அம்பானி ஒழிக அதானி ஒழிக அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் திமுக கூட்டணி எதுக்கெடுத்தாலும் போராட்டம் பண்ணுவாங்க. இன்னைக்கு அதானி பவருக்காக காங்கிரசுடைய முக்கிய தலைவர் ப. சிதம்பரம் அப்பியர் ஆயிருக்காருங்க. என்ன கேஸ் பின்னணி தெரியுமா? சிறப்பு பொருளாதார மண்டல சுங்கவரி தொடர்பாக குஜராத் ஹைகோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அந்த தீர்ப்புக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல அதானி பவர் மேல்முறையீடு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதானி பவர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவில் அதானி பவர் தரப்பு வழக்கறிஞராக ப. சிதம்பரம் ஆஜராயிருக்காரு. அப்போ அம்பானி ஒழிக அதானி ஒழிகலாம் முழுக்க முழுக்க அரசியலுக்காக தானே, பாஜக எதிர்ப்பு அரசியலுக்காக தானே அப்படின்னு சொல்லி இப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணியை பொதுமக்கள் சுற்றி வளைக்கிறாங்க. ப. சிதம்பரத்துடைய மனைவி நளினி சிதம்பரம் தான் நீட் எக்ஸாமினேஷன்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு அளிக்க கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல வாதாடினவங்க. அது எல்லாருக்கும் தெரியும், மறந்துருக்க மாட்டோம். இப்போ ப. சிதம்பரம் அதானி பவருக்காக சுப்ரீம் கோர்ட்ல வழக்கறிஞராக ஆஜராயிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.